சர்க்குருவே சரணம். சாமி பாருங்க, கழுத்தில் எவ்வளோ பெரிய அந்த செம்புக்காலத்தை சுருட்டி போட்டிருக்காங்க தெரியுமா? ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் சாமி மூடையை சுமந்துருக்காங்க. அதுக்கப்புறம் பெருமனை மாதிரி இதை சுற்றி கழுத்தில் போட்டு சுமந்துருக்காங்க. இதுக்கு தோகைன்னு சொல்லுவோம். இந்த தோகையெல்லாம் மூணு நாள் வச்சுருந்தாங்க. இதையெல்லாம் சாமி வந்து சுமந்து காட்டு வழியாக நடந்து கூட்டி போவாங்க. நானும் போயிருக்கேன், அடியானும் ஃபேமிலியாக போயிருக்கோம். இப்போ மூணு தோகை இருக்கும், அதை ஆளுக்கு ஒன்று கழுத்தில் தூக்க சொல்லுவாங்க, ஒன்று சாமி கழுத்தில் போட்டு கிளம்பி நடந்து வருவாங்க. இந்த மாதிரி ஒரு இயற்கையாக யதார்த்தமாக சாமி வந்து சாதாரணமாக வாழ்ந்தாங்க. இந்த பகவானுக்காண்டி பல லட்சம் கோடியும் தேவாதி தேவர்கள்லாம் மேலே காத்திருக்கிற தெய்வம் கடவுள் பூமியில் வந்து நமக்காக இப்படி அவங்க கால் வழியாக நடந்து மக்களுக்காக அவ்வளவையும் அனுபவிச்சாங்க. எல்லாமே இந்த மக்களுடைய கர்மாவை நீக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் சுவாமி கஷ்டப்பட்டாங்க. சுவாமிக்கு தொண்டு செய்ய விண்ணுலகத்தில் எத்தனையோ கோடிக்கணக்கான பலாயிரம் கோடிக்கணக்கான பக்தர்களுக்கு இருக்கிற பகவான் நமக்காக பூமிக்கு வந்து கஷ்டப்பட்டாங்க. அதை நீங்கள் நேரில் பார்க்க பார்த்துருந்தீங்கன்னா பார்த்தவங்களுக்கும் தெரியும். நடந்தே எல்லா இடத்துக்கும் போயிட்டு தான் சாமி வந்தாங்க. அப்படியாப்பட்ட பகவான் நமக்கு கிடைச்ச பொக்கிஷம், அற்புதம். பகவான் இன்னைக்கு நினச்சி வேண்டி கும்பிட்றவங்களுக்கு எல்லாருக்கும் காட்சி கொடுக்குறாருன்னா அதாங்க சாமியோட எளிமையும் மக்களுக்காக வாழ்ந்த கடவுள். பரம்பொருள் கேட்குற வரத்தை எல்லாத்தையும் வாரி அள்ளி கொடுத்தாங்க, இப்பவும் கொடுத்துட்ருக்காங்க. பாரபட்சமே கிடையாது. ஒரு ஃபோட்டோவை பார்த்து கும்பிட்டாலும் வந்துடுவாங்க, அவங்க நினச்சி கும்பிட்டாலும் வந்துடுவாங்க. சர்க்குருவே சரணம்னு அவங்க பேரை சொன்னாவே வந்துடுவாங்க.